அந்த வெயிட் பிரிட்ஜ் வந்து இயங்கிட்டு இருக்கு. அரசுக்கு எங்களுடைய பேரூராட்சிக்கு ஒரு நாளைக்கு மினிமம் 50,000 ரூபாய் வருமானம் வந்துட்டு இருக்கு. பேரூராட்சிக்கு வந்து 50,000 ரூபாய் டெய்லி வெயிட் பிரிட்ஜ் மூலமா வந்துட்டு இருக்கு. அது போக வந்து தனியார் வெயிட் பிரிட்ஜ் வந்து அங்க 4 வழி சாலையில வந்து ஒரு வெயிட் பிரிட்ஜ் இருக்குது. அது வந்து மட்டும் இல்லாம இப்போ ஒரு புதுசா வந்து அந்த எங்களுடைய இந்த ரூட்லயும் நம்ம ஆரல்வாய்மொழி முப்பந்தல் மெயின் ரோட்லயும் ஒரு வெயிட் பிரிட்ஜை வந்து அதே ராயல் வெயிட் பிரிட்ஜ் ஓனர் வந்து இங்கேயும் ஒரு வெயிட் பிரிட்ஜ் வந்து போட்டிருக்காரு. அதன் அடிப்படையில் போன மாசம் வந்து நாங்க வந்து 27/1 27/12 அந்த தேதியில வந்து நாங்க வந்து ஒரு உள்ளிருப்பு போராட்டம் பண்ணோம். அது என்ன காரணத்துக்காக பண்ணோம்னா, இந்த மாதிரி அரசுக்கு வந்து வருவாய், எங்களுடைய பேரூராட்சிக்கு வந்து வருவாய் வந்து வந்துட்டு இருக்கு. அதை வந்து நீங்க வந்து தனியார் வெயிட் பிரிட்ஜை வந்து போடும் பட்சத்துல வந்து எங்களுக்கு வந்து இழப்பு ஏற்படும், பேரூராட்சிக்கு வந்து இழப்பு ஏற்படும் அப்படிங்கிறத வந்து நாங்க கோரிக்கை வச்சு உள்ளிருப்பு போராட்டம் பண்ணோம். அப்போ எங்களுடைய செயல் அலுவலர் கண்டிப்பா நாங்க வந்து இந்த வெயிட் பிரிட்ஜ் முப்பந்தல் பக்கத்துல உள்ள வெயிட் பிரிட்ஜுக்கு வந்து அனுமதி கொடுக்க மாட்டோம், அதை வந்து நான் நோட்டீஸ் கொடுத்து அதை ஸ்டாப் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. அது மட்டும் இல்லாம 4 வழி சாலையிலும் எங்களுக்கு வந்து இப்போ பேரூராட்சிக்கு வந்து இது மூலமா டெய்லி 50,000 வரும்போது ஒரு மாசம் வந்து 15 லட்சம் ரூபா, மினிமம் 15 லட்சம் ரூபா வந்து அரசுக்கு பேரூராட்சிக்கு வந்து வருவாய் வருது. அப்படிங்கிற சமயத்துல ஒரு மாசத்துக்கு வந்து 15 லட்சம்னா ஒரு வருஷத்துக்கு வந்து கிட்டத்தட்ட 1,80,00,000 ரூபா அரசுக்கு வந்து வருவாய் இது மூலமா வருது. அப்படிங்கிற சமயத்துல ஒரு 5 வருஷம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 9 கோடி ரூபா அந்த மாதிரி வருமானங்கள் வரக்கு வந்து வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறனால நாங்க வந்து இதை வந்து 4 வழி சாலையிலும் ஒரு வெயிட் பிரிட்ஜை போடணுங்கிறத வந்து தீர்மானத்துல நாங்க வந்து ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். அது 4 வழி சாலையும் ஒரு வெயிட் பிரிட்ஜ் போட போறோம். அந்த ராயல் வெயிட் பிரிட்ஜ் வந்து 4 வழி சாலையில இருக்கக்கூடியதோ அது வந்து நாங்க வந்து இது வந்து எந்தவித பெர்மிஷன் இல்லை. ஏன்னா எங்களுக்கு வந்து மாவட்ட ஆட்சியர் ஆல்ரெடி வெயிட் பிரிட்ஜ் வந்து கனிம வளங்களை வந்து அரசு மூலமா தான் இட போடணும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி கோர்ட்டு மூலமா வந்து ஒரு ஆர்டர் வந்து இருக்கு. அதன் அடிப்படையில மாவட்ட ஆட்சித்தலைவர் மைன்ஸ் பண்டுல தான் அந்த பேரூராட்சி நிதிக்கு, எங்க பேரூராட்சி நிதியில இல்ல, மாவட்ட ஆட்சித்தலைவர் மைன்ஸ் பண்டுல எங்களுக்கு ஒரு வெயிட் பிரிட்ஜே தந்தாங்க. அது மூலமா தான் அந்த இது செயல்பட்டு இருக்கு. ஆனா பிரைவேட்ல நாங்க இது வார்த்தை எந்தவித பிளான் அப்ரூவ்டு எதுவும் கொடுக்கவும் இல்லை, இபில உள்ள கரண்டும் கிடையாது. அந்த இதுக்கு வந்து அவர் பிளான் அப்ரூவ்டு கேட்டிருக்காரு, நாங்க வந்து கொடுக்க இயலாது. எதனால இயலாதுன்னா இதுல வந்து அரசுக்கு வருவாய் வந்துட்டு இருக்கு, அது ஒண்ணு. அதுக்கு பிறகு இன்னொரு சட்ட ரீதியா பாத்தீங்கன்னா அந்த வெயிட் பிரிட்ஜுக்கு வந்து பக்கத்துலயே ஒரு விண்டு மில் இருக்கு. அந்த விண்டு மில் வந்து மினிமம் வந்து ஒரு 20 மீட்டர்லயே இருக்கு. அதுக்கு பிறகு ஹெவி லைன் போகுது. அப்படி சட்ட ரீதியா பாத்தீங்கன்னா அந்த வெயிட் பிரிட்ஜுக்கு வந்து நாங்க வந்து அனுமதியும் கொடுக்க முடியாது, எந்தவித பிளான் அப்ரூவும் கொடுக்க முடியாது. சோ நாங்க கொடுக்காதனால அவங்க இபிலையும் எதுவுமே இது அதை கொடுக்கல. அது சட்டத்துக்கு புறம்பா தான் இதுவானால செயல்பட்டு இருந்து அவருக்கு ஒரு நாளைக்கு வந்து கிட்டத்தட்ட 75,000 ரூபா, 50,000 to 70,000 ரூபா வந்து வருமானம் கிட்டத்தட்ட பண்ணிட்டு இருக்கிறாரு. அதை வந்து இடையில வந்து நம்மளுடைய காவல் கண்காணிப்பாளர் உயர்திரு ஸ்டாலின் ஐபிஎஸ் அவர்கள் ஜாயின் பண்ண பிறகு வந்த உடனே பிரைவேட்டா வெயிட் பிரிட்ஜில் வந்து எந்தவித இடையும் போடக்கூடாது, அதுவும் அரசு அங்கீகாரம் இல்லாத இதை வந்து நீங்க வந்து செயல்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களுடைய ரெண்டு வெயிட் பிரிட்ஜையும் தை 1ஆம் தேதி நிப்பாட்டி வச்சிருக்காங்க. நாங்க வந்து இப்ப வந்து பிரைவேட் வெயிட் பிரிட்ஜ் இருக்கு, எங்க ரெண்டுமே பிரைவேட் வெயிட் பிரிட்ஜ் நிப்பாட்டிட்டாங்க. அரசு வெயிட் பிரிட்ஜ் இப்போ வந்து ஆல்ரெடி முப்பந்தல் கோயில்ல நாங்க எங்களுக்கு அரசு வருவாய் வந்து டெய்லி 50,000 வருமானம் வருது. இப்போ நாங்க 4 வழிச்சாலையிலையும் ஒரு வெயிட் பிரிட்ஜ் போட போறோம். எங்களுடைய பேரூராட்சி நிதியில இருந்து ஒரு வெயிட் பிரிட்ஜ் போட்டு அதுவும் வந்து பாத்தீங்கன்னா அந்த டெய்லி பாத்தீங்கன்னா அது ஒரு 75,000 ரூபாய், இது ஒரு 50,000 ரூபாய், அப்படி பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 1,25,000 ரூபாய் எங்களுடைய பேரூராட்சிக்கு நிதி வரும். அப்படிங்கிற பட்சத்துல நாங்க வந்து இதை வந்து இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர் சொல்லியிருக்கோம். இப்படி வந்து பிரைவேட்டா வந்து அனுமதி கொடுக்க கூடாது, யாரோ இன்ஃபுளுன்ஸ் அரசியல் இன்ஃபுளுன்ஸ்ல இதை வந்து நாங்க வந்து பிரைவேட் வெயிட் பிரிட்ஜ் நாங்க வாங்கிடுவோம் அப்படிங்கிற இதுல வந்து அவங்க வந்து ப்ரெஷர் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்க அறிஞ்சோம். அதனால இன்னைக்கு ஆரல்வாய்மொழி பேரூராட்சி சார்பா இன்னைக்கு 18 கவுன்சிலரும் துணைத் தலைவர் நானும் என்னுடைய தலைமையில வந்து சொல்லியிருக்கோம், நீங்க வந்து பிரைவேட்டுக்கு வந்து சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். இது எதுக்கானா ஒன்லி பேரூராட்சி நிதிக்கு. இன்னைக்கு 25,000 பேர் இன்னைக்கு ஆரல்வாய்மொழியில இருக்கோம். இன்னைக்கு வந்து எங்களுக்கு வந்து ஏதாவது பண்ணணும்னா எங்களுக்கு வந்து டெய்லி 1 லட்சம் 1.25 லட்சம் வரும்போது எங்களுடைய பேரூராட்சி சிறப்பா வந்து எது வேணாலும் நாங்க வந்து மக்களுக்கு செய்யலாம். அதன் அடிப்படையில இன்னைக்கு வந்து நாங்க மாவட்ட ஆட்சியர் சொல்லியிருக்கோம். இன்னும் கூடிய விரைவில் 4 வழிச்சாலை அதுலயும் நாங்க வந்து வெயிட் பிரிட்ஜ் போட போறோம். அது மூலமா எங்க பேரூராட்சிக்கு நிதி வரும். மற்றபடி இப்ப அவரு அந்த ஆகஸ்ட் 3ஆம் தேதியில இருந்து அவருடைய வெயிட் பிரிட்ஜை நாங்க வந்து இங்க போட்டதுல இருந்து பஞ்சாயத்து இப்ப நான் தலைவரா இருக்கேன், என்ன ஆப்போசிட் பண்ணி ஏகப்பட்ட பர்சனலா இது அரசியல் மோட்டிவ், இது எந்த வித அரசியல் மோட்டிவுமே கிடையாது. நான் ஒரு பேரூராட்சி தலைவர் ஃபர்ஸ்ட். அந்த பேரூராட்சி தலைவருங்கிறது வந்து நான் வந்து இதை வந்து விட்டு கொடுத்துட்டேன்னா ஒரு நாளைக்கு 1 லட்ச ரூபா 50,000 ரூபா லாஸ் ஆகும். அதன் அடிப்படையில இதுக்கு வந்து நான் வந்து சப்போர்ட் பண்ண முடியாது. பிரைவேட்டுக்கு சப்போர்ட் பண்ணாம இதை நான் போராடிட்டு இருக்கேன். இவங்க மண்டே மண்டே எங்க மாவட்ட ஆட்சியர் வந்து என்னுடைய பர்சனலா வந்து என்ன வந்து அவர் வந்து மைன்ஸ் வந்து இது இருக்கு, கேஸ் இருக்கு, அது இருக்கு, அவர் வந்து அன்அப்ரூவ்டு பிளாட் போடுறாரு, அப்படி லீகலா எதை சந்திக்க நான் ரெடியா இருக்கேன். அதனால வந்து நான் எந்த சட்டத்துக்கு புறம்பா எதுவுமே நான் பண்ணவும் இல்லை, பண்ண போதும் கிடையாது. ஒன்லி ஆரல்வாய்மொழி பேரூராட்சிக்கு எங்களுக்கு வந்து வருவாய் வரணுங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோட இதுல நாங்க இறங்கியிருக்கோம். கண்டிப்பா மாவட்ட ஆட்சியரும் அதை பரிந்துரை செய்து அதை வந்து பிரைவேட்டுக்கு எதுவும் கொடுக்க கூடாதுன்னு சொல்லியாச்சு. இல்ல லீகலா வந்து நான் கொடுக்க சொல்ல மாட்டேன்னு சொல்லி அந்த அம்மா சொல்லிட்டாங்க. இருந்தாலும் ப்ரெஷர் பண்ணக்கூடியவங்க அதிகாரிகள் கண்டிப்பா அதிகாரிக்கு ப்ரெஷர் பண்ணக்கூடியவங்க தயவு செய்து இது ஒன்லி பேரூராட்சி சம்பந்தப்பட்டது, இதுல எந்தவித பொலிட்டிக்கல் சம்பந்தப்பட்டது கிடையாது. ஒன்லி இந்த 25,000 பேருக்கு இந்த வருவாய் வரணுங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோடு நாங்க வந்து செயல்பட்டு இருக்கோம். உண்மைக்கு வந்து பிரபஞ்சமே சப்போர்ட் பண்ணும், கண்டிப்பா இது உண்மை இருக்கு. அதனால தயவு செய்து எங்க இதுக்கு மேலேயே ஆரம்பிச்சுன்னா நாங்க இப்ப இன்னைக்கு கவுன்சிலர் மூலமா அடுத்தது ஒரு வார்டு மூலமா குறைஞ்சபட்சம் 1000 பேர் ரெடி பண்ணி கிட்டத்தட்ட 15,000 பேர் 20,000 பேரை வச்சு இது ஒரு பெரிய மக்கள் பிரச்சனையா கொண்டு அடுத்த கட்டம் இதுக்கு மேலேயும் போயிடுச்சுன்னா இது ஒரு மக்கள் பிரச்சனையா வந்து வருங்கிறத அந்த தருணத்துல சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.